அப்ப புதுசுக்கு மொத்தமா எத்தனை கூட சேர்ந்துருக்கு? நோட்டு கொடு. ஒண்ணு, இது ரெண்டு, மொத்தம்.
ஈரோடு மாவட்ட ரேக்லா சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், துணை செயலாளர் ஈரோடு கருப்பண்ண ஸ்ரீதர் அண்ணார் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இந்த அற்புதமான குதிரை ரேக்லா போட்டிக்கு வருகை தந்திருக்கின்ற ஈரோடு மாவட்ட ரேக்லா சங்கத்தினுடைய துணை செயலாளர் கருப்பண்ண ஸ்ரீதர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஹலோ, எங்களை அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள ஈரோடு மாவட்ட ரேக்லா சங்கத்தின் துணை செயலாளர் அண்ணன் ஈரோடு கருப்பண்ண ஸ்ரீதர் அண்ணார் அவர்களை அன்போடு வருக வருகிற அன்போடு வரவேற்கிறோம். அண்ணா அண்ணார் அவர்களுக்கு கற்பகநகர் ஆட்டோ ஸ்டாண்ட் சார்பாக கொண்டாடி பொருத்தப்படுகிறது.
மாரியனார் அவர்கள் அண்ணார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவம் செய்வார்கள்.
அண்ணா குதிரை வந்துட்டு இருக்கு, கொஞ்சம் ஓரமா போங்க. பஸ்காரனா கொஞ்சம் வேகமா வாடா, ஆறு அடிச்சு வா.
அண்ணா ஆறு அடிச்சு வாங்க.
அண்ணா,
அண்ணா இந்த சைடு வெளியே வண்டி நிறுத்திடுங்க.
அண்ணா வண்டி ஓரம் எடுத்து போடுங்க.
வண்டி லெஃப்ட் போட்டு நிறுத்துங்க.
குதிரை அடிச்சு ஓரமா போடுங்க.
குதிரை வந்து விட்டது, குதிரை வந்து விட்டது. விழாக்குள்ள அப்படியே கவனிங்க. எந்த குதிரை கூட பைக் வந்தாலும் அந்த குதிரைக்கு பரிசு இல்லைன்னு சொல்லிடலாம். அது இப்பயும் சொல்லிடுவோம். ஒருத்தர் அப்ஜெக்ஷன் கேட்டு அதை ஃபைட் பண்ணி அந்த பஞ்சாயத்துல பேசுறதே வேண்டாம். எந்த குதிரை கூடயாச்சும் பைக் வந்துச்சுன்னா அந்த குதிரைக்கு பரிசு கிடையாது. ஏப்பா அந்த ஓரமான வேடிக்கை பாருங்கப்பா. ஆறு அடி ஆறு அடிச்சு போனா ஆறு அடிச்சு போனா குதிரை வந்துட்டு இருக்குது. பைக் நிப்பாட்டாதீங்க, ஓரமான வேடிக்கை பாருங்க.
ஏப்பா இந்த ஓரமா, ஏய் ஏய் ஓரமாப்பா, ஓரமா போ, மண்டோட்டு போ, வேகமா வா, ஓரமாப்பா, நகரு, ஓரமாவா, ஏய் ஓரமா தம்பி, ஓரமா
எங்க மேடைக்கு முன்னாடி நிக்காதீங்க. குதிரை வந்துட்டு இருக்கு. குதிரை ஏதாவது இடிச்சா விழா குதிரை பொறுப்பு இல்ல. வர்ற குதிரையில் இடிச்சிருச்சுன்னா நாங்க பொறுப்பு இல்ல.
வண்டி வந்துருச்சு, இங்க பாருங்க, தம்பி ஓரமா.
மைக் செட்காரனா.
முதல் பரிசு யாருக்கு? முதல் பரிசு யாருக்கு? முதல் குதிரை எந்த குதிரைங்க?
ஆம்புலன்ஸ்
ஹலோ ஹலோ.
ஏய் ஓரமா
முதல் குதிரை, முதல் குதிரையாக கே எஸ் பால்ராஜ் பூண்டி மாதா துணை ஓட்டு வருகின்ற சாரதி கற்ப விநாயகத்துணை சிங்காரவேல்.
ஓரமா ஓரமா
முதலாவதாக கற்ப விநாயகத்துணை சிங்காரவேல். தனி குதிரைப்பா, தனி குதிரை, தனியா போய் தனியா வந்துருச்சு. பின்னாடி குதிரையில பாருங்க.
ரோடு ஓரமாப்பா.
அருமையான குதிரை, உழைப்பு கிடைத்த அருமையான பரிசு, உழைப்புக்கு கிடைத்த அருமையான பரிசு.
நகரே ஓரமா தயவு செஞ்சு ஓரமா நில்லுங்கப்பா. ஓரமா நில்லு தம்பி.
உட்காரு, இல்ல கீழே இறங்கு, இறங்கு கீழே, இறங்கு கீழேங்க.
எங்க கவரு நகரில் ஓரமா போங்க. ஏய் ஓட்ட வருகிறத ஓரமா வாங்க. என்ன பண்ண ஓரமா வா. போயிட்டு வரலாம்.
எங்க ரோட்ல பவானி வேலுமாமா.
ஓரமா
இரண்டாவதாக ஈரோடு மாவட்ட செயலாளர் பவானி வேலு இரண்டாவதாக.
ஓரமா ஓரமாப்பா லைன்ல
இரண்டாவதாக உள்ளூர் குதிரை திரு பவானி வேலு அவர்கள், ஈரோடு மாவட்ட செயலாளர்.
நகரமே. இங்க பாருங்க, ரோட்ல நிக்கிறவங்க ஓரமா இல்ல தம்பி, ஓரமா இல்லப்பா.
அருமை அருமை அருமை, அருமையான அமைப்பு, அருமையான குதிரை. மூன்றாவதாக வருவது ஈரோடு குறிஞ்சி, ஈரோடு குறிஞ்சி, ஈரோடு குறிஞ்சி ஜெயச்சந்திரன் மூன்றாவதாக. உள்ளூர் குதிரை ஈரோடு குறிஞ்சி ஜெயச்சந்திரன் மூன்றாவதாக. ஏன் கொஞ்சம் விலகுங்க, டக்கு டக்குன்னு போங்க. கூரை பிடிங்க மாமா, அடுத்தது அப்படி ஓரமான வேடிக்கை பாரு, ஓரமான வேடிக்கை பாருங்க.
நகரே வழி நகரம் ஓரமா வழி விடுங்க.
குதிரை இடிச்சுட்டா நாங்க குழு பொறுப்பு இல்ல.
மற்ற வாகனங்களுக்கு வழி விடுங்க. தயவு செஞ்சு ஓரமா நில்லுங்க.
உங்க பத்திரத்தை உங்க சேஃப்டி நீங்க பாத்துங்க. ஐயா அடிச்சிருச்சு, அம்மா அடிச்சிருச்சுன்னா உங்களுக்கு தெரியாது.
நகருங்கப்பா.
ஹலோ,
முதல் குதிரை ராசிபுரம் பூண்டி மாதா துணை கே எஸ் பாலராஜன் முதல் குதிரையாக, இரண்டாவது குதிரை பண்டாரபட்சி துணை துணை பி எஸ் கே வேலு பவானி அவர்கள், மூன்றாவது குதிரை ஈரோடு குறிஞ்சி ஜெயச்சந்திரன் அண்ணார் அவர்கள். இரண்டு குதிரை ஃபைட் போட்டு கொஞ்சம் ஓரம் ஓரம்
ஃபைட்டு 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 ஓரமா குதிரை செட்டில் ஆகுது, செட் ஆகுது பாத்துங்க.
கொஞ்சம் ஓரம்.
நான்காவது யாரு?
ஆறுதல் பரிசு ஈரோடு ஜல்லை வம்சம்.
நான்காவது ஈரோடு ஜல்லை வம்சம் நான்காவதாக ஆறுதல் பரிசு. நான்காவது தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க. மனமான போங்க, மனமான போங்க. ஓரமா நின்று வேடிக்கை பாரு. அந்த வண்டியில ஓரமா நின்பா.
இன்னும் அஞ்சு குதிரை வரணுங்க. ஓரமா நில்லுங்க. ரோடு ஓரமா நிக்கிறவங்க ஓரமா நில்லுங்க. இன்னும் அஞ்சு குதிரை வரணும்.
மூணாவது கொடி வந்துருச்சுப்பா. முதல் நான்கு பரிசுகள் வென்றாக அவங்க பெயரையும் வர்ற கோயில் வழி விடுங்க தயவு செஞ்சு.
நாலு குதிரை வரணும்னா நாலு குதிரை வருது, அதான் குதிரை வந்துருச்சு. அண்ணா வண்டி ஓரமா
ஏப்பா குதிரை வருது. அண்ணா, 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 வாழைக்காய் வச்சுட்டு வர வேணாம்.
வண்டி வருது, வாழைக்காரங்க.
அண்ணா, ஓரமா போங்க, குதிரை வருது, நான் இடிச்சு விட்டா விழாக்குழு பொறுப்பு இல்ல.
அண்ணா கொஞ்சம் வண்டி எடுத்துங்க.
ஏப்பா விழாக்குழு என்னப்பா பந்தோபஸ்து பண்றீங்க? இத்தனை பைக்கு இங்க நிக்குது, எதுக்கு இத்தனை பைக் நிக்கிறீங்க?
மழை கட்டில கட்டி டோக்கன் வாங்குறவங்க தயவுசெய்து சாப்பாடு வாங்கிக்கோங்க.
ஓரமா நிக்க சொல்லு. எதுக்கான கோரம் நீயா நானா போட்டி போட்டு என்ன பண்ணுவீங்க?
ஓரமா தான் போடுது இந்த பக்கம்.
எப்ப விழாக்குழு ஸ்டேஜுக்கு மட்டும் பந்தோபஸ்து பண்ணுங்கப்பா.
ஏ ஸ்டேஜ் ஓரமா இருக்கு, ரோடு ஓரமா ஓரமா இல்லைங்க.
எப்பா ஓரமா நில்லுங்கப்பா. பைக்கு வண்டி வாகனம் ஓரமா நில்லு. விழா குழு பந்தோபஸ்து பண்ணு, போக்குவரத்து கிளியர் பண்ணு.
அண்ணா ஓரமா நில்லுங்க, ரெண்டு குதிரை சைட்ல வருதுண்ணா, ஓரமா நில்லுங்க.
ஹலோ,
புது குதிரைக்கு
எங்க பேரு கூப்பிடுற மட்டும் நான் எடுத்து டோக்கன் போட்டீங்களா? அந்த மஞ்சள் பையில போட்டுக்கோ, மஞ்சள் பையில போட்டுக்கோ, மஞ்சள் பையில போட்டுக்கோ, மஞ்சள் பையில போட்டுக்கோ. இருக்குதா? என்ன எண்ணி போட்டு பையில போடு, மக்கள் பார்க்கட்டும். பேர் கூப்பிட மட்டும் வாங்க.
மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது பதினொன்னு பன்னெண்டு
டோக்கன் எடுத்துட்டு போறவங்க ஜாமான் முழுக்க லைன் கொண்டு வாங்க. குதிரை விடப்படும். வெயில் ஆரம்பிச்சிருச்சு, வெயில் ஆரம்பிச்சிருச்சு. டோக்கன் எடுத்துட்டு போறவங்க டக்குன்னு வந்துருங்க, குதிரை லைன் கொண்டு வாங்க.
இருபத்தொன்னு ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுமா.
பேர் படி, பேர் படி, பேர் படி, பேர் படி.
புது குதிரைக்கு ஹலோ, ஏங்க புது குதிரைக்கு விலை கட்டல கட்டலாமா? தயவுசெய்து வாங்க, டோக்கன் எடுக்கலாம். டி ஐம்பத்தி ரெண்டு குரூப்,
இருக்கா? ஏப்பா பைய தூக்கி பைய தூக்கி பைய தூக்கி.
டி ஐம்பத்தி ரெண்டு குரூப்.
டோக்கன் கொடுங்க. ஏங்க ஒருத்தர் மட்டும் வாங்க. டோக்கன் எடுத்து மட்டும் வா.
எடுங்க, நீங்க டோக்கன் எடுங்க.
ஏங்க டோக்கன் எடுக்கிறவங்க உடனே கூட லைன் கொண்டு வா.
பதினொன்று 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 டி ஐம்பத்தி
போங்க போங்க போங்க. ஏப்பா விழா குழு, விழா குழு இந்த காலில் கொஞ்சம் எடுத்துருப்பா. ஏப்பா ஆம்புலன்ஸ் இல்லப்பா,
ரெண்டாவது சீதா நினைவு Karur M M T S brothers. Sita நினைவாக கரூர் எஸ் எம் பிரதர்ஸ்.
பதினேழு டோக்கன் நம்பர் பதினேழு. ஈரோடு குருதி ஜெயச்சந்திரன் புதுக்குடிக்கு டோக்கன் எடுக்கிறாங்க. ஈரோடு குருதி ஜெயச்சந்திரன், ஈரோடு குருதி ஜெயச்சந்திரன் டோக்கன் எடுக்கிறாங்க புதுக்குடிக்கு. அண்ணா புதுக்குடிக்கு டோக்கன் எடுக்கிறாங்க. ஈரோடு குருதி ஜெயச்சந்திரன் இந்த டோக்கன் எடுத்து போறாங்க. சாப்பாடு போட்டு ரெடியா இருங்க.
அண்ணா டோக்கன் வாங்கிட்டு போங்க, இந்த சாப்பாடு வாங்கிட்டு போகணும். அதே மாதிரி புதுக்கோட்டை புதுக்கோட்டை பதினேழுங்க டோக்கன் கொடுக்கிட்டு இருக்காங்க, வந்து டோக்கன் எடுத்துக்கங்க.
புதுக்குடிக்கு பேர் கொடுத்த குருதி ஜெயச்சந்திரன். அண்ணா குருதினா ஈரோடு குருதினா கொஞ்சம் வாங்க, டோக்கன் எடுக்கிறோம். அடுத்தது சேலம் பாபு, சேலம் பாபு டோக்கன் எடுங்க. சேலம் பாபு டோக்கன் எடுங்க.
டோக்கன் எடுத்து போறோம், லைன் போய் வந்துருங்க. குதிரை வராட்டி விடப்படும். நாலு கூட இருந்தாலும் சரி,
ஈரோடு முள்ளாம்பரப்பு குமார்,
டோக்கன் எடுக்க ஒருத்தர் மட்டும் வாங்க, பெயர் படிக்கிற ஒருத்தர் மட்டும் வாங்க. அதோட போயிட்டு இருங்க. டோக்கன் எடுத்துட்டு போறவங்க லைனுக்கு கூட கொண்டு வாங்க.
ஈரோடு முள்ளாம்பரப்பு.
அமைதி அமைதி கண்ணு கோச்சுக்கார பொறுமையா இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் பொறுமையா எல்லாத்துக்கும் பந்தயம் சிறப்பாக நடக்கிறது ஆசை. அதை போதும்.
என்ன டோக்கன் எடுங்க. முருகன் டோக்கன் எடுங்க. ஈரோடு முள்ளாம்பரப்பு குமார்னா ஐந்துனா
வாங்கலையா வாங்கலையா? அடுத்த அடுத்த பேரை படிச்சு, அடுத்த பேரை படி.
அடுத்தது வெற்றி விநாயகர் கோயில் சிவசக்தி குரூப் அர்ஜுன் குரூப். வாங்க வாங்க வாங்க. டோக்கன் நம்பர் இருபத்தி ஆறு சென்னை போரூர் வேலன்.
அளவு போடப்படும் சொல்லிடலாம். நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு அளவு கூடை அளவு போடப்படும். நாற்பத்தி மூணுக்கும் நாற்பத்தஞ்சுக்கும் நுழை கட்டணம் கட்டவங்க அந்த ரசீதை கொண்டுகிட்டு நுழை கட்டணம் கட்டின ரசீதை கொண்டு வந்தா மட்டும்தான் அளவு போடப்படும். நுழை கட்டணம் கட்டிட்டப்பா ரசீது மிஸ் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரியாத பாத்துங்க.
இருபது டோக்கன் நம்பர் இருபது கொடுத்துருக்கு.
திரு சத்தியமங்கலம் சம்பத் அண்ணன் அவர்களை வருக வருக என இரு கரம் கூப்பி விழாவிற்கு வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
அடுத்து அடுத்து சென்னை
ஏங்க நாற்பத்தி மூணுக்கும் நாற்பத்தஞ்சுக்கும் நுழை கட்டணம் கட்டினவங்க ரசீது வாங்கிக்கங்க. நுழை கட்டணம் கட்டினதுக்கு அத்தாரிட்டி ரசீது கொடுப்பாங்க. அதை காட்டினாதான் அளவு போடுவாங்க. அதை போட்டு அளவு ஓகே திருப்பி கொண்டு வந்து கொடுத்தாதான் டோக்கன் எடுத்து கொடுவோம்.
புஷ்பநகர் சென்னை
அதை பாத்துங்க. நாற்பத்தி மூணுக்கும் நாற்பத்தஞ்சுக்கும் ரசீது கொடுப்பாங்க நுழை கட்டணம் கட்டினா. அதை வாங்கி அதை காட்டினவங்களுக்கு அளவு போடப்படும்.
டோக்கன் நம்பர் பதிமூணு.
இல்லைன்னா போட மாட்டோம்.
அங்காளம்மன் துணை அங்காளம்மன் துணை கிரண்யா சுரேஷ் பவானி தினேஷ் பிரதர்.
ஏப்பா பாய் ஆட்டா சரி ஆட்டா குதிரை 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 லைன் கொண்டு வாங்க, குதிரை லைன் கொண்டு வாங்க. டோக்கன் எடுத்துட்டு போனாங்கன்னா குதிரை லைன் கொண்டு வாங்க. நாலு குதிரை இருந்தாலும் செட் ஆரம்பிக்கப்படும். குறிப்பிட்ட நேரத்தில் பந்தயம் நடத்தி தரப்படும் அப்படின்னு தான் சொல்லி அனுமதி வாங்கிருக்கோம். அப்படிதான் அனுமதி கொடுத்துருக்காங்க.
மருமலை
லேசர் வெட்டி போடுவாங்க, பாத்துங்க. காவல்துறையோட நம்முடைய ஆதரவு அவரோட ஆதரவு ரொம்ப நமக்கு தேவைப்படுது. சில சட்டத்திட்டங்கள் உட்பட்டு தான் இந்த பந்தயம் நடக்குது. அவங்க மேற்பார்வை நடக்குது. அவங்க சொல்றபடி கேட்டுதான் இந்த பந்தயம் நடக்கும். ஆகவே குறிப்பிட்ட நேரத்தில் பந்தயங்கள் நடைபெறும்.
பவானி.
டோக்கன் எடுத்தவங்க கையில் குதிரை கொண்டு வாங்க. சாப்பாட்டு அவங்க கொடுத்தாங்க இல்லைங்க, அதை கொண்டு வந்து கொடுத்து சாப்பாடு வாங்கிட்டு போங்க. இது நம்ம மாநில தலைவர் நமக்கு வழங்குவது. புதுசா நம்ம பந்தயத்தை ஊ புதிதாக இந்த பந்தயத்தை ஊக்கப்படுத்துற விதத்துல இந்த வருஷம் ஒரு டோக்கனுக்கு இரண்டு சாப்பாடு சாப்பிட்டு நம்ம தெம்பா கூட வரலாம். அதே மாதிரிங்க புதிய கூரை முதல் செட்டை கொடியசைத்து துவக்கி வைப்பது நமது தமிழ்நாடு மாநில குதிரை வளர்ப்போர் மற்றும் சாதி நலச்சங்க தலைவர் திரு சேலம் சந்திரன் அண்ணன் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைப்பார். குதிரை லைன் வந்துட்டீங்களா? ஒண்ணாம் நம்பர் டோக்கனுங்க. டோக்கன் நம்பர் ஒண்ணு லைனுக்கு வந்துரு வந்துரு. இல்லாட்டி நாலு கூரை இருந்தாலும் கூரை வந்துருவோம்.
ஸ்ரீ அழகுமயில்
நுழைய கண்டா திருப்பி வர முடியாது. ஆனா முடிஞ்ச சவுண்ட்
ஸ்ரீ வடபழனி கீழாபுரி கீழாபுரி
விழாவிற்கு வருகிற எங்கள் நண்பர் சங்கர் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம்.
ஸ்ரீ அழகுமயில் பன்னெண்டு நம்பர் என் தலைவர் அங்காளம்மன் துணை
பேட்ச் பேட்ச்
சாப்பாடு வாங்கிட்டு போயிருங்க. என் தலைவர் அங்காளம்மன் துணை
அடுத்தது நமது
அடுத்தது.
விழாக்குழுவுடைய செல்லப்பை திரு சுரவன் பாய் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
திருச்சி சமயபுரம் சமயபுரத்துறை சட்டகருப்பு
ஆ, சரிங்க. பேக் எடுப்பா, மூணு பேக் எடுப்பா.
திருச்சி சமயபுரம் கட்டிக்கருப்பு ஏழு
பதினெட்டு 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 பதினெட்டு. அடுத்தது கன்னிமார் துணை சாதித்தாய் நினைவாக மூணாம் நம்பர் பதினெட்டு மூணு பதினெட்டு மூணு
மூணு மூணு இருக்கா சத்தி? நம்ம எழுதிச்சா கூரை ரெண்டு கூரை எழுதியாச்சா? புதிய கூரைக்கு நம்ம பேர் பதிஞ்சிருக்கா?
பதினாறு பதினெட்டு
ரெண்டு பேர் பதிஞ்சாச்சா? சரி, ரெண்டு பேரையும் ஒட்டு எடுத்துடலாமா? ரெண்டு பேரையும் ஒட்டு எடுத்துருங்க. எத்தனை நம்பரை போட்டுச்சு? அண்ணே
அடுத்தது ஸ்ரீ கற்பனாத்துறை சிங்க
எடு, எடு. ஏப்பா ரெண்டையும் ஒட்டு எடுத்துருப்பா. சத்தியவேலு நீங்க எடுங்க. ரெண்டு பேரும் நீங்க எடுங்க.
பதினாறு. அடுத்தது கற்பனாத்துறை சிங்காரவேல் இருபத்தி ரெண்டு. அடுத்தது
ஏப்பா கூரை வந்துருச்சா? இப்படி கூரை விட்டுருவோமா?
ஹலோ. அடுத்தது ஸ்ரீ கற்பனாத்துறை மருதமலை.
ஏங்க கூரை லைன் வந்துருச்சா? விட்டுருவோமா? ஏங்க வெயில் ஆரம்பிச்சிருச்சு, வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது.
அடுத்தது பதினொன்று துணை காட்டூர் சதீஷ்
ஏப்பா இங்க வண்டிக்கு நிப்பாட்டாதீங்க, வண்டி நிப்பாட்டாதீங்க, வண்டி நிப்பாட்டாதீங்க. கூரை லைன் ஆகதான் நிக்கும்.
இருபத்தெட்டு.
யாருக்கும் எந்த தொந்தரவும் பண்ணாதீங்க.
டேபிள் நம்பர் இருபத்தெட்டு.
தயவு செஞ்சு வண்டிக்கு நிப்பாட்டாதீங்க.
அடுத்தது வெள்ளை கருப்புசாமி துணை பழனி சீனி செட்டியார் குரூப்.
எங்கேயும் பைக் நிப்பாட்ட வேண்டாம். ஏங்க என்னடா டைம் ஆச்சு?
வா போயிட்டு போலாம்.
கோவை பல்லாரி அம்மன் துணை நவீன் பால். இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு.
கந்தப்பேட்டை காளி கோவில் வைத்தி குரூப் வைத்தி குரூப் சோபரடிங்க புது குதிரைக்கு. இங்க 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 இருபத்தி மூணு டோக்கன் நம்பர் இருபத்தி மூணு.
திருச்சி தியாகராயன் சங்கி கருப்பு துணை. ஏங்க கோரை விட்டுருவோம். புதிய குதிரைக்கு டோக்கன் எல்லாம் லைனுக்கு வாங்க. நாலு கூரை இருந்தாலும் இந்த செட்டு ஆரம்பிக்கப்படும். புதிய செட்டு துவக்கி வைப்பது தமிழ்நாடு மாநில குதிரை வளர்ப்போர் மற்றும் சாதிய நலத்தங்க தலைவர் திரு சேலம் தம்பியண்ணன் அவர்கள் போட்டியை செட்டு துவக்கி வைப்பார். வெயில் ஆரம்பிச்சிருச்சு. நாலு கூரை வந்தாலும் செட்டு ஆரம்பிக்கப்படும். யாரும் கோபிக்காதீங்க. ஒரு கூரை வந்தா ரெண்டு கூரை வர்றீங்கன்னு தண்டப்போம்.
வா, ஒரு குவார்டர் வாங்கி தரவா?
வேலையை கட்டா திருப்பி தரப்பட மாட்டாது. கோவை விக்கி ஜுவல்லர்ஸ். குமார் சத்தி சத்தி நாலாம் நம்பர் போட்டு நாலாம் நம்பர் நாலாம் நம்பர் கோவை விக்கி ஜுவல்லர்ஸ். மனசெட்டு மனசெட்டு வா. இருபத்தெட்டு வரையும் பேர் படி. எம் எம் பண்ணாரியம்மன் துணை. வாங்க வா ஏய் வா ஏய் வா. இருபத்தெட்டு மணி பேப்பர் இருபத்தெட்டு மணி பேப்பர் பாப்பா தம்பிகளை பாருங்க. பந்தயம் நடத்த ஆசைப்படுற தம்பிகளே, அண்ணன் பாக்கி கூட டைம் ஏங்க இருபத்தெட்டு பேர்ல பத்து பேரை விட்டுருவோம், நாலு பேரை விட்டுருவோம். அவங்க பக்கத்துல அவங்க அனுபவிக்கிறத பார்த்துருங்க. ஒருத்தர் தவறு செய்தாலும் ஆயிரம் பேர் பாதிக்கும். ஆச்சா விட்டுருமா? டோக்கன் நம்பர் ஒண்ணு, டோக்கன் நம்பர் ரெண்டு, டோக்கன் நம்பர் மூணு.
மீண்டும்
மீண்டும்
பாலா தட்டி கோபடிங்க. புதிய கூரைங்க ரெண்டாவது செட்டுக்கு என்னங்க அந்த அத்தனை பேர் அப்படியே பறிச்சு எழுதி விட்டுருவாரு. ரெண்டாவது செட்டுக்கு மணி வந்துருக்குது. ஏப்பா மொத்த புதிய கூரைக்கு எத்தனை? ஐம்பத்தஞ்சு. கோபால் இருக்கு, கோபால் இருக்கு. ஏப்பா பாப்பா டோக்கன் பார்த்து கவனமா எடுத்து கொடுங்க.
அண்ணா முதல் செட்டுக்கு புதிய குதிரை முதல் செட்டுக்கு இருபத்தெட்டு குதிரை எடுத்தாச்சுன்னா.
ஏப்பா லைனு குதிரை கொண்டு வாங்க, லைனு குதிரை கொண்டு வாங்க, விட்டுருவோம், குதிரை விடப்படும். ஏங்க ஸ்பீடு பிரேக்கர்ல சாரதி கொஞ்சம் அனுசரிச்சு போவீங்க. ரெண்டு கிலோமீட்டர்ல ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு. ஸ்பீடு பிரேக்கர்ல சாரதி அனுசரிச்சு போய்க்கிங்க. ஏங்க இருபத்தெட்டு வரைக்கும் முதல் செட்டுங்க. புதிய ரெண்டாவதா நம்ம என்ன?
போலாமாடா? இந்த வண்டி கிட்ட வந்துடுறேன். வண்டி கிட்ட.
இப்ப புதிய குதிரைக்கு புதிய குதிரை முதல் செட்டு கிளம்பணுமே, ரெண்டாவது செட்டுக்கு டோக்கன் கொடுக்கப்படும். புதிய குதிரை புறப்பட்டதுமே ரெண்டாவது செட்டுக்கு டோக்கன் கொடுக்கப்படும். நுழைய கட்டணம் கட்டினவங்க இங்கேயே இருங்க, வேடிக்கை பார்க்க போயிடாதீங்க. புதிய குதிரை இது புறப்பட்டதும் புதிய குதிரை ரெண்டாவது செட்டுக்கு டோக்கன் கொடுக்கப்படும். டோக்கன் எடுத்தவங்க லைனுக்கு வாங்க, டோக்கன் எடுத்து லைனுக்கு வந்துருங்க.
மீண்டும் பொன்னொன்று
இருபத்தெட்டு கூரை பேர் கொடுத்து டோக்கன் கொடுக்கிறது. பத்து கூரை வந்தாலும் விடப்படும், எட்டு கூரைனாலும் சரி, ஆறு கூரையா இருந்தாலும் புதிய கூரை முதல் செட்டு புறப்படும். அடுத்து நாற்பது கூரை நாற்பது கூரை சரி கலந்துக்கிட்டு ஓடுவீங்க.
பத்தொன்பது பத்தொன்பது மீண்டும் பொன்னொன்று.
அது ஜாக்கி திறமை. டைம் இல்ல, வெயிலாகுது. அதே மாதிரிங்க ஓடி ஜெயிச்ச குதிரைங்க முதல் நான்கு பரிசு, முதல் நான்கு பரிசு வாங்கிய குதிரைகள் இதுல கலந்து கூடாது. புதிய குதிரை விதிமுறை விதிமுறை பாத்துங்க. எந்த ஊர் எல்லையிலையும் ஓடி முதல் நான்கு பரிசு வாங்கிய குதிரைகள் இதில் கலந்துக்க கூடாது. கலந்துகிட்டு பரிசு வெற்றி பெற்றாலும் பரிசு கிடையாது.
கொஞ்சம் அவருங்க.
நடுவர் தீர்ப்பு இறுதியானது. யாராவது ஒருத்தர் அப்செக்ஷன் கேட்டாலும் அது பேச்சுவார்த்தை முடிச்சுதான் உங்களுக்கு பரிசு வழங்கப்படும். எதுவா இருந்தாலும் இங்கேயே பேசி இங்கேயே முடிவு எடுத்துட்டு போயிருங்க.